الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين ما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. அல்லாஹுக்கு இடங்கள் மிக பிரியமான இடமாகிய பள்ளிவாயலில் நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அனைவரும் கோடை காலத்தில் கோடை காலத்தினுடைய வெயிலுக்கு முகம் கொடுத்தவர்களாக, அதன் வெப்பத்தை உணர்ந்தவர்களாக வா இன்று நாட்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கு எவ்வாறு வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் கட்டளைகளை விதித்து, இவ்வாறு தான் வாழ வேண்டும், இவ்வாறு வாழக்கூடாது என்று ஆகுமானவைகளையும் கூடாதவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்திலே அமைத்து வைத்திருக்கிறான். ஏன்? என்னுடைய அடியான் எனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறானா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக வேண்டி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா, நான் மரணத்தையும் வாழ்வையும் படைத்து வைத்திருக்கிறேன், எதற்காக வேண்டி என்று சொன்னால் உங்களை யார் நல்லமல்கள் செய்கிறீர்கள், அழகான அமல்கள் யார் செய்கிறீர்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டி. இந்த இடத்திலே ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் நல்லமல்கள் செய்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி. இந்த நல்லமல் இரண்டு விதமாக அமையப்பெற வேண்டும். இந்த ரெண்டு எங்களுடைய இந்த நல்லமல்கள் இரண்டு விதமாக அமையப்பெற வேண்டும். அந்த இரண்டு விதமாக அமையப்பெறாவிட்டால் எங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதில் முதலாவது இஹ்லாஸான முறையில் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கமும் எந்த அடிப்படையில் வாழ வேண்டும், எந்த அடிப்படையில் எங்களுடைய வணக்கங்கள் அமையப்பெற வேண்டும் என்ற அந்த ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இந்த வேலையை இவ்வாறு செய்தால்தான் இந்த வேலை சரியாக முடியும் என்றிருக்கிறது உலக அடிப்படையில். அதே போன்றுதான் ஒவ்வொரு வணக்கமும், அது தொழுகையாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது, இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அந்த வழிகாட்டிய அடிப்படையில் தான் எங்களுடைய வணக்கங்கள் அமையப்பெற வேண்டும், சரியானதாக இருக்க வேண்டும், நிபந்தனைகள் பேணப்பட வேண்டும், நிபந்தனைகள் பேணப்பட வேண்டும், கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய விடயங்கள் செய்யப்பட வேண்டும், தவிர்ந்திருக்க வேண்டிய விடயங்கள் தவிர்ந்திருக்கப்பட வேண்டும் என்றால் தான் அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த அமல் எவ்வாறு செய்கிறீர்கள் என்று பார்ப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த மரணத்தையும் ஹயாத்தையும் தந்திருக்கிறான். எனவே அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாங்கள் அந்த அடிப்படையில் வாழ்ந்தால் நாங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவோம். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலக வாழ்க்கையை எங்களுக்கு வைத்திருக்கிறான் அமல் செய்வதற்காக வேண்டி, அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காக வேண்டி. இங்கு யாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலிகளை பரிபூர்ணமாக தந்து வருவது கிடையாது. ஆனால் மறுமை நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுப்பதற்காக வேண்டி மாத்திரம் வைத்திருக்கிறான். அங்கு அமல் செய்வது கிடையாது. நான் நல்லமல் செய்தால் அதற்கான கூலி எனக்கு கிடைக்கும், நான் மோசமானவைகள் செய்தால் அதற்கான கூலியும் எனக்கு கிடைக்கும். நம்ம அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, ஒரு அணுவளவேனும் நன்மை செய்தாலும் அதற்கான கூலியை நீங்கள் நாளை மறுமை நாளில் கண்டுகொள்வீர்கள். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, இன்னும் அதே போன்று ஒரு அணுவளவேனும் தீமை செய்திருந்தாலும் அதற்கான பகரத்தை நீங்கள் நாளை மறுமை நாளில் கண்டுகொள்வீர்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போல் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விதமான வீடுகளை வைத்திருக்கிறான். அதில் ஒரு வீடு இருக்கிறது சொர்க்கம். யார் இந்த உலகத்தை அழகான முறைக்கு பயன்படுத்தி நல்லமல்கள் செய்தார்களோ, அல்லாஹ்க்கு அடிபணிந்து நடந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அது எந்த ஒரு கண்ணும் கண்டிடாது, எந்த காதாலும் கேட்டிடாத, எந்த எந்த உண எந்த உண உள்ளத்தாலும் சிந்தனை செய்து கொள்ள முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை சுவண்டிகளாக நிரப்பி வைத்திருக்கிறான். ஏன் இந்த உலகத்திலே வாழும்போது அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்த காரணத்தினால் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் கிடையாது. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய உள்ளம் எதை விரும்புகிறதோ அது உங்களுக்கு அங்கு கிடைக்கும் சொர்க்கத்திலே. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இன்னொரு உலகத்தையும் இன்னொரு வீட்டையும் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அதுதான் நரகம். அந்த நரகம் என்றாலே அதுக்கு பேரே நெருப்பு. நரகத்தினுடைய அனைத்து நெருப்பு கிடையாது, பல பல விதமான வேதனைகள் கொடுக்கப்படும். என்றாலும் நரகத்தினுடைய பெரும்பான்மையானவைகள் எதனால் சம்பந்தப்பட்டிருக்கிறது? நெருப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால் தான் அன்னார் அதுக்கு பேர். ஜஹன்னம், ஜஹீம், ஹமீம் என்றெல்லாம் நரகத்திற்கு பெயர். அதில் பெரும்பான்மையான பகுதியில் நெருப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நரகம் இரண்டு மூச்சு விடுகிறது. வருடத்திலே நரகம் இரண்டு மூச்சு விடுகிறது. அதில் ஒரு மூச்சு வின்டர், நாங்கள் செல்கிறோமே குளிர்காலம் என்று தாங்க முடியாத குளிர் ஏற்படுகிறது. அதுவும் எதன் காரணமாக? அந்த நரகத்தினுடைய மூச்சின் காரணமாக. அதே போன்று நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சமர் கோடை காலம், இதில் இருக்கின்ற ஏற்படுகின்ற இந்த சூடு வெப்பம், இதுவும் நரகம் விடக்கூடிய ஒரு மூச்சியின் பிரதிபலனாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதஷ்தத்தல் ஹர், கடுமையான சூடு ஏற்பட்டால், கடுமையான சூடு ஏற்பட்டால் ஃபஅப்ரிது பிஸ்ஸலா, லுஹருடைய தொழுகை கொஞ்சம் தாமதமாக தொழுங்கள்.
அந்த கடுமையான சூடு ஏற்பட்டால் லுஹருடைய தொழுகையை கொஞ்சம் தாமதமாக தொழுங்கள். ஏன்? அன்றைய காலகட்டத்தில் நிழல் இல்லாமல் இருந்தது. நீ சூட்டோடு தொழுதால் ஹுஷு ஹுதுவோடு அமைதியான முறையில் தொழ முடியாது என்கிற காரணத்தினால் தொழுகையை கொஞ்சம் நீங்கள் தாமதமாக பிற்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இன்று மணல் இருக்கக்கூடிய பாலைவன பூமி, அதனுடைய நெருப்பை எங்களால் என்ன செய்ய முடியாது, சூட்டை என்ன செய்ய முடியாது. சூரியன் பட்டு பட்டதன் காரணமாக அதில் ஏற்படுகின்ற சூட்டை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. சுவரில் ஏற்பட்ட சூட்டை எங்களுக்கு அந்த எங்களுடைய நாங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே அறையிலே எங்களுக்கு இருந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த பகலுடைய நடுப்பொழுதில் பனிரெண்டு மணி, ஒரு மணி, இரண்டு மணி என்கிற அந்த நடுப்பகுதியில் இந்த சூட்டை எங்களுக்கால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஆனால் இந்த அதே போன்று சமைக்கின்ற நேரத்திலே அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நேரத்திலே அதனுடைய ஜுவாலையை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இவைகள் அனைத்தும் எங்களுக்கு எதை உணர்த்துகிறது? உங்களுக்கு என்று ஒரு நரகம் இருக்கிறது, அது நெருப்பால் ஆனது, சூட்டால் ஆனது. எனவே நீங்கள் அல்லாஹ்வை ஐந்து அஞ்சு பயந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் எங்களுக்கு இந்த சூடும் நெருப்பும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய நெருப்பு ஒருமனே ஒரு பகுதி, மீதமுள்ள அறுபத்தி ஒன்பது பகுதி நாளை மறுமை நாளில் எங்களுக்கு கிடைக்கும். நரகத்தினுடைய நெருப்பு எழுபது மடங்கு. அந்த எழுபது மடங்கில் ஒரு மடங்கு தான் நாங்கள் இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய நெருப்பு. மீதமுள்ள அறுபத்தி ஒன்பது மடங்கு எங்கு இருக்கிறது? நரகத்தில் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அது எரிக்கப்படுகின்ற அதுக்கு எரிபொருள் யார் தெரியுமா? மனிதர்களாகிய நீங்கள் தான். மனிதர்களாகிய நீங்கள் தான், என்னை நிராகரித்தவர்கள் தான் அதுக்கு எரிகொல்லிகள். எனவே கணித்துக்குரிய மேலானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலே எங்களுக்கு இருக்கின்ற இந்த ஸ்கினை போன்று தோலை போன்று எங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. கனமான தோல் கொடுக்கப்படும். அந்த தோல் என்ன செய்யும்? நெருப்பில் எரியும். எரியும் போதெல்லாம் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப், வேறும் வேறு தோள்களை நாங்கள் உங்களுக்கு மாற்றி தந்து கொண்டே இருப்போம். தோள்களை என்ன செய்வோம்? மாற்றி மாற்றி தந்து கொண்டே இருப்போம். ஏன் தெரியுமா? லியதூகுல் அஸாப், இந்த நரகத்தினுடைய நெருப்பு உன்னுடைய தோலை இன்னும் பொசுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஏன்? நான் உனக்கு வாழ்க்கையை தந்திருந்தேன், அழகான வாழ்க்கையை தந்திருந்தேன், அழகான அமைப்புகளை தந்திருந்தேன், நீ எனக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை. நான் உனக்கு நோய் வராமல் பாதுகாத்தேன், நீ கேட்கின்றவைகள் எல்லாம் உனது மனது விரும்புகின்றவைகள் எல்லாம் தந்தேன் ஆகுமானவைகளை, ஆனால் நீ என்னை கட்டுப்பட்டு நடக்கவில்லை. எனவே நீ என்னை நிராகரித்ததன் காரணமாக இன்னும் சுவை.
அது மட்டுமில்லை கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுடைய உடம்பு மட்டுமல்ல, வல் ஹிஜாரா, கற்கள். எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆவி பிடிக்கின்ற நேரத்திலே நாங்கள் கற்களை சூடாக்கி ஆவி பிடிப்போம் சில நேரம். ஏன் தெரியுமா? அவருடைய சூடு மிச்ச நேரம் இருக்கும் என்கிற காரணத்தினால். அந்த நரகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பை பத்த வைத்து அதனுடைய நிறம் மூவாயிரம் வருடங்கள் எரிக்கப்பட்ட நெருப்பு, மூவாயிரம் வருடங்கள் எரிக்கப்பட்ட நெருப்பு, அதற்குள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்களை வைத்திருக்கிறான். அந்த கல் எவ்வளவு சூடாக இருக்கும், அந்த கற்கள் எவ்வளவு சூடாக இருக்கும் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அணிய அணைய மாட்டாது. நரகத்துடைய நெருப்பை அல்லாஹ் தஆலா சொல்லும் போது சொல்கிறான், குல்லமா ஹபத் ஜித்னாஹும் சஈரா. அந்த நரக நெருப்பு எப்போதெல்லாம் அணைய பார்க்குமோ, அதனுடைய ஜுவாலை குறையும் போதெல்லாம் நாங்கள் அதனுடைய ஜுவாலையை அதிகரிப்போம். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்கள், சூட்டை தாங்கிக் கொள்வதற்காக வேண்டி பல அமைப்புகளை வைத்திருக்கிறார். தற்பொழுது நாங்கள் ஏசியை போட்டிருக்கிறோம், ஃபேன்களை இயக்கி இருக்கிறோம். ஆனாலும் இந்த கொரியாவினுடைய சூடு இந்த வைகளுக்கு முகம் கொடுக்க முடியாமல் கடுமையாக இருக்கிறது. நாங்கள் குளிர் குளிர்காலத்தையும் நாங்கள் என்னது பார்த்திருக்கிறோம், வெப்ப காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கொரியாவினுடைய கூலையும் சூட்டையும் எங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாவிட்டால் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த நரகத்தினுடைய வாழ்க்கையை எங்களால் எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே? அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அந்த நெருப்புக்கு நாங்கள் அந்த நரகத்திற்கு சில மலக்குமார்களை நியமித்திருக்கிறோம். எப்படியாப்பட்டவர்கள் தெரியுமா? கிலாதுன், இரக்கம் என்பதே கிடையாது அவர்களுடைய உள்ளங்களில், இரக்கம் என்பதே கிடையாது. ஷிதாதுன், இரக்கம் என்பது கிடையாது. கடுமையானவர்கள், வலிமையானவர்கள். நரகவாசிகள் அனைவரும் சேர்ந்து அந்த நரகத்துக்கு அனு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மலக்குமார்களை நாங்கள் தாண்டி செல்வோம் என்று சொன்னால் முடியாது. ஏன்? பலசாலிகளை நாங்கள் ஆக்கி வைத்திருக்கிறோம். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் கட்டளை என்ற விடயங்களுக்கு அவர்கள் மாற்றம் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் இந்த நரகவாசிகளுக்கு எவ்வாறான எவ்வாறான தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த வேதனையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த நரக நெருப்பை விட்டு நாங்கள் அனைவரும் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி செய்ய வேண்டிய விடயம், நாங்கள் அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளை பேணுதலாக பேணுதலாக செய்து வருவதோடு நாங்கள் எங்களையும் எங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹுக்கு அடிபணிந்து, எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அடிபணிந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டால் தான் நிச்சயமாக அந்த நரகத்தை விட்டு முன்னை உங்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அந்த நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला इस दुनिया में हमको पैदा किया, अल्लज़ी खलकल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। आप लोगों में कौन अच्छा अमल, मेरा बात को सुनकर आप कौन सा इबादत कर रहे हैं, इस तरह देखने के लिए। अय्युकुम अहसनु अमला, अहसनु अमला में दो चीज होना चाहिए। ये पहला इखलास, सिर्फ अल्लाह के लिए करना चाहिए। दूसरा नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने और इस्लाम के तरीके के पर ये अमल होना चाहिए। ये दो शर्त है ये हमारा अमल कबूल करने के लिए।
और इसी तरह अल्लाह सुब्हानहू व तआला हमको बताया, आप लोगों को आप लोग जहन्नम से बचा लो, आप लोग अपने को और अपने फैमिली को जहन्नम से बचा लो। क्यों? जहन्नम किस तरह है? वकूदुहन नासु वल हिजारा, उसका वकूद, उसका आग चलाने वाला चीज आप लोग होंगे, इंसान होंगे, लोग होंगे। और उसके साथ साथ अल्लाह ने पत्थर को भी तैयार किया। पत्थर अगर वो नाग से, आग से इतना वो गर्म हो जाएगा, उसका आग जल्दी से खत्म नहीं होगा, और भी होगा। और इसी तरह जहन्नम का नाम ही आग है, जहन्नम का नाम भी आग है। क्यों? जहन्नम का बहुत सी अज़ाब आग से बनाया हुआ है। और भी अज़ाब होंगे, पत्थर से अपने एक बंदे का सर में डालना, इस तरह भी अज़ाब होंगे, लेकिन ज्यादा ज्यादा अज़ाब आग से है। इसलिए जहन्नम, जहीम, इस तरह नाम, ये यानी आग का जो चीज, आग, आग का एक पावर, इसको बोलते हैं जहन्नम, जहीम। और इसलिए हम सबको अल्लाह सुब्हानहू व तआला क्या कहा, मेरे इताअत करके, मेरा नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को इताअत करके जहन्नम से आप लोगों को बचा लो। अल्लाह ने कल क़यामत के दिन ये जहन्नमी को एक स्किन दे देगा। ये स्किन भी बड़ा वाला स्किन है, लेकिन ये जहन्नम के आग से वो पिघलाएगा। उसके बाद अल्लाह क्या कहेगा, बदलनाहुम जुलूदन गैरहा, और स्किन दे देगा। इसके स्किन बदल के बदल के बदल के उस बंदे को अल्लाह ने अज़ाब करेगा। क्यों? उसका स्किन भी वो बर्दाश्त नहीं करेगा। लेकिन अल्लाह ने किस तरह निजाम चलाया, उसका स्किन को बदलेगा बदलेगा। क्यों? लियज़ूकुल अज़ाब, मैं आप लोगों को इस दुनिया में बहुत चीज दिया, मैंने आप लोगों को दिल जो मांग रहा है मैं, मैं उसको भी आपको दिया, लेकिन फिर भी मुझे आपने याद नहीं किया। मैं सिर्फ मेरे लिए आपके चौबीस घंटे में कुछ घंटे का मैंने लिया याद करने के लिए, लेकिन आपने इस तरह नहीं किया। इसलिए ये आप लोग जहन्नम का आग अज़ाब को ज़ौक़ करो, उसको आप लोग लगे रहो, इस तरह अल्लाह ने बताएगा। हम देख रहे हैं आज हम समर में हैं, ये समर कितना पावरफुल है। एसी चलाकर, फैन चलाकर भी हम उसका हर हर को गर्मी को हम बर्दाश्त कर रहे हैं, महसूस हो रहा है। अल्लाह ने कहा, क्या कहा, फ़इन्नल हर्र मिन फ़ैहि जहन्नम, ये जो गर्मी है ये भी आग का, जहन्नम का एक हिस्सा है, एक टुकड़ा है। हम जो आग चला रहे हैं, एक अगर बड़ा चोला हो, इसमें हम आग लगेंगे, फिर उसके करीब होना मुश्किल है।
ये सब हमको जहन्नम का आग को याद कर रहा है। और विंटर में कितना सर्दी होगा, ये सर्दी भी जहन्नम का एक टुकड़ा है। उसके आने से थोड़ा सा उसका एक सांस है। इसलिए हम ये महसूस किया है कोरिया का विंटर कितना पावरफुल है और इसी तरह कोरिया का समर का आग गर्मी ये किस तरह है हम महसूस कर रहे हैं। ये भी हमको बर्दाश्त नहीं कर सकते हैं। अभी एक बजे दो बजे बाहर जाना मुश्किल है। क्यों? आग का, सूरज का पावर और इसी तरह काबट रोड का उसका असर और इसी तरह और सहरा जंगल इसमें मट्टी होगी उसका भी असर सूरज का, ये भी हमको बर्दाश्त नहीं कर सकते हैं। हम एसी चला रहे हैं, हमको ये समर को, ये गर्मी को थोड़ा ठंडा करने के लिए हम बहुत कोशिश करते हैं, लेकिन कल क़यामत के दिन आग से बचाने के लिए कोई बंदा नहीं होगा, सिर्फ हमारे आमाल सालिहा सिर्फ होंगे। इसलिए हम सब अल्लाह को इताअत करते हुए, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को इताअत करते हुए इस्लाम को फॉलो करना चाहिए। अल्लाह सुब्हानहू व तआला हम सबको जहन्नम के आग से बचा ले, हम सबको अल्लाह सुब्हानहू व तआला जन्नत में दाखिल करा दे। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।